வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் சூண்டி சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் நேற்று மாலை நேரம் ஆற்றை கடந்து செல்ல முயன்ற பொழுது வெள்ளப்பெருக்கில் சிக்கியது. கூடலூர் அருகே சூண்டி சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் நேற்று மாலை ஆற்றை கடந்து செல்ல முயன்ற பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் கார் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில், தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் மழை வெள்ளத்தில் இருந்த காரை நீண்ட நேரமாக போராடி மீட்டனர். வானிலை ஆய்வு மையம் நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று மற்றும் நாளை 2 நாட்களுக்கு அதிக கனமழை பெய்யும் என்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் தீவிரமடைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் கூடலூர் அருகே அமைந்துள்ள சூண்டி சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் கார் அடித்துச் சென்றது. இரவு நேரத்தில் பெய்த அதி கனமழை காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த கார் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருந்தது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரமாக போராடி மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட காரை கயிறுகள் மூலம் மீட்டனர். இதில் பயணம் செய்த மூவரும் காப்பாற்றப்பட்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இருடா, கயிறு இல்லடா சுரேஷ், கயிறு டைட் பண்றா சுரேஷ். ம் இந்த மொட்டையை கொண்டு போறதான்.